நான் சொல்வது என்னவென்று சொன்னால், எங்களது தலைவர் அவர்களும் முக்கியமாக கண்டியிலே போட்டி போடுகின்றார். அவர் தேசிய ரீதியாக பாடுபட வேண்டும். இங்கே இந்த கிழக்கு மாகாணத்திலே தகுதியான, திறமை வாய்ந்த, அனுபவம் வாய்ந்த தவிசாளர் அவர்கள் இருக்கின்றார்கள், பிரதி தலைவர் அவர்கள் இருக்கின்றார்கள், சகோதரர் முபீன் போன்றோர் இருக்கின்றார்கள். இவர்களின் விடாமுயற்சியினால் தான் இந்த கட்சியின் நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவியினால் ஒரு ஸ்தானத்தை பெறும்.
மறைந்த மாமனிதர் எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள் இந்த ஏறாவூர் ஒற்றுமைப்பட வேண்டும், ஒற்றுமையின் கீழ் ஒன்று திரள வேண்டும் என்று கனவு கண்ட அந்த நிலைமையிலே இன்று அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருப்பதையிட்டு இன்று நாடு பூராவும் உள்ள முஸ்லிம்கள் இன்று சந்தோஷப்படுகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்று எமது பிரதித்துவத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை அழித்தொழி அழித்தொழிப்பதற்காக பலரும் கங்கணம் கட்டி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இன்று கடந்த இருபதாவது திருத்தச் சட்டத்திலே தலைவர் அவர்களுடைய சாணக்கியத்தின் காரணமாக இன்று பாரிய எழுச்சியையும் முயற்சியையும் கண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மட்டக்களப்பு மாவட்டம் நலிவடைந்து பலகீனமாயிருந்த சூழ்நிலையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த இங்கே போடப்பட்டிருக்கின்ற வேட்பாளர்கள் தூய்மையானவர்கள், நேர்மையானவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், நல்ல துடிப்புள்ள வேட்பாளர்கள் இருக்கின்றார். அந்த அடிப்படையிலே அவர்களை நாங்கள் உற்சாகப்படுத்த வேண்டும். இறைவனுக்காக நாங்கள் அனைவரும் பலவே பழைய விடயங்களை மறந்து கட்சியினுடைய வெற்றிக்காகவும் மாவட்டத்தினுடைய பிரதித்துவத்தை பாதுகாக்க நாங்கள் முன்வர வேண்டும் இந்த சந்தர்ப்பத்தை கேட்டுக்கொள்வதோடு இங்கிருக்கின்ற தவிசாளர் அவர்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். தவிசாளர் அவர்கள் இந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிக்காக மிகவும் அரும்பாடுபட்டவர். அவர்களுக்கு தேசிய பட்டியலை உறுதிப்படுத்த வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான கருத்தை தெரிவித்து நான் நேரத்தை கவனத்தில் கொண்டு நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
கருத்து சொல்லல யாரு? ஏன் கருத்து சொல்றது? நீங்க கருத்து சொல்லல யாரு? கௌரவ ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய தலைவர் அவர்களே, தலைவர் அவர்களே, தலைவர் அவர்களே, நான் கொஞ்சம் தள்ளி. நான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஆரம்பகால போராளி என்ற ரீதியிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அன்று தொட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தொட்டு இன்று இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரைக்கும் நான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு தொண்டாற்றியவன். நான் ஏனென்று சொன்னால் இந்த பல கருத்துக்களை சொல்ல வருகின்ற போது அதுக்கு பல தடைகள் வருகின்றது. தடைகள் வருவதற்கு காரணம் என்ன? உண்மையை சொல்ல வருகின்ற போது உண்மைக்கு தடையாக இருக்கின்றார்கள். இந்த தேசிய பட்டியலை பற்றி இங்கு முன்னுள்ள போராளிகள், மூத்த போராளிகள், இளைய போராளிகள் வந்திருக்கின்றார்கள். இந்த தேசிய பட்டியல் இவருக்கு தவிசாளருக்கு வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று குரல் கொடுக்க வந்திருக்கின்றார்கள். நான் கேட்கின்ற தலைவர் அவர்களே, இந்த தேசிய பட்டியல் இந்த தவிசாளருக்கு வழங்கி இந்த இந்த மக்கள் கட்சியின் போராளிகள், கட்சிக்கு வாக்களித்தவர்கள், கட்சிக்கு உயர்பட உறுப்பினர்கள், இந்த மாவட்டத்தில் வாழுகின்றவர்கள், இந்த கட்சிக்காக உயிரூட்டியவர்கள் என்ன பலனை பெற்றிருக்கின்றார்கள்? வாக்களித்த மக்கள் வாக்களித்து விட்டு இவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிவிட்டு, நாங்கள் பாராளுமன்றத்துக்கு நாங்கள் இவரை அனுப்பிவிட்டு நாங்கள் அங்கு போகின்ற போது, வேலை வாய்ப்பு கேட்டு போகின்ற போது இந்த தவிசாளர் சொல்லுவார், அன்பார்ந்த சகோதரர்களே சகோதரிகளே, நீங்கள் நீங்கள் நீ பேச விட.
கட்சியுடைய தவிசாளர் சகோதரர் பஷீர் சேகர்தாஸ் அவர்களே, கட்சியுடைய பிரதி தலைவர் சகோதரர் அல்ஹாஃபிஸ் நசீர் அகமது அவர்களே, நியமன பத்திரம் தாக்கல் செய்வதற்கு முன்பு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸோடு தன்னை முழுமையாக இணைத்து எங்களுடைய உறுப்பினராக இங்கு வருகை தந்திருக்கிற சகோதரர் சையத் அலி சாஹிப் மௌலானா அவர்களே, பாராளுமன்றத்திலே பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால் முறியடிக்கப்பட்டிருக்கிறது பல இடங்களில். இனியும் இந்த ஆட்சியை கொண்டு செல்ல முடியாது என்றுதான் ஆட்சியை கலைக்க விடாமல் தடுத்துக் கொண்டிருந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினரையும் முன்னாள் ஜனாதிபதிக்கு ஆதரவாக இருந்தவர்கள் இந்த ஆட்சி இன்னும் கொஞ்சம் நீடித்தால் நாங்கள் ஜனாதிபதியை பணைய கைதியாக வைத்து மெதுமெதுவாக முன்னாள் ஜனாதிபதியை மீண்டும் பத்தொன்பதாவது சட்ட திருத்தத்துக்கு பின்னரான முன்பிருந்ததை விடவும் பலம் கூடிய ஒரு பிரதமர் மந்திரி பதவியில் அமர்த்தி விடலாம் என்ற நப்பாசையிலே காய் நகர்த்திக் கொண்டிருந்தார். அவர்களுடைய வியூகத்தை முறியடிக்க வேண்டும் என்று ஜனாதிபதியோடு கூட இருந்த ஒரு கூட்டம் தேர்தல் சட்டத்தை மாற்றுவதன் மூலம் அவர்களுடைய திட்டங்களை நாங்கள் முறியடித்து விடலாம், முறியடித்து விட்டு ஒரு தேர்தலுக்கு அவசரமாக புதிய தேர்தல் முறை ஒன்றை அறிமுகப்படுத்தி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவியில் ஒன்றை அமைப்பதற்கான ஒரு ஆரம்ப வித்தை நாங்கள் நாட்டியிருக்கிறோம். என்ன ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைமையோ தவிசாளரோ என்ன செய்தார்கள் என்று கேட்பதை விடவும் கடந்த ஆட்சியில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ன நிலையில் இருந்தது என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கெங்கே எங்கெங்கே பிரதிநிதித்துவம் என்பதை விடவும் அடுத்த ஆட்சியில் முஸ்லிம் காங்கிரசுடைய அந்தஸ்து என்ன என்பதை பற்றித்தான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். அடுத்த ஆட்சியில் முஸ்லிம் காங்கிரசுடைய அந்தஸ்து எதன் மூலம் தீர்மானிக்கப்படும்? அது தேசிய பட்டியல் ஆசனங்களால் தீர்மானிக்கப்படுவதல்ல, தெரிவு செய்யப்பட்ட ஆசனங்களால் தீர்மானிக்கப்படுவது. எத்தனை ஆசனங்கள் எங்களுக்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆசனங்களாக வருகிறது என்பதை வைத்துத்தான் இந்த கட்சியுடைய பெருமானம் கணக்கில் எடுக்கப்படும். கட்சிக்கென்று ஒரு பெருமானத்தை அனுமானித்து ஐக்கிய தேசிய கட்சி சில தேசிய பட்டியல் ஆசனங்கள் சம்பந்தமான உடன்பாட்டை செய்து கொள்ளும். ஆனால் தப்பித்தவர் எங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட ஆசனங்களில் வீழ்ச்சி என்றால் ஐக்கிய தேசிய கட்சி ஆசனம் தருவதற்கான தார்மீகம் என்ன என்கிற ஒரு விஷயத்தை கேட்க தொடங்குவார். மட்டிலே நாங்கள் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு மாத காலத்துக்கு முன்பு முஸ்லிம் காங்கிரஸ் போராளிகளுக்கு மத்தியிலே இருந்த விரக்தி, சோர்வு, தோல்வி மனப்பான்மை இருந்து நாங்கள் மீண்டிருக்கிறோம். வெற்றி மனப்பான்மைக்கு முஸ்லிம் காங்கிரஸ்காரர்களை கொண்டு வந்திருக்கிறோம். கடந்த மாகாண சபை தேர்தலின் போது எங்களுக்கு நாலு புறங்களில் எதிரிகள் இருந்தார்கள்.
எதிரி என்று நான் சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும், மௌலானா உட்பட எதிரியாகத்தான் பார்க்கப்பட்டார். மாற்று அணியில் இருந்தார், ஹிஸ்புல்லா இருந்தார், அமீர் அலி இருந்தார், நல்லாட்சிக்கான மக்கள் கூட்டணி இருந்தது. இப்ப நாலு புறத்தில் நாங்கள் எதிர்ப்புகளை வைத்துக்கொண்டு அந்த தேர்தலில், ஆனால் முஸ்லிம் காங்கிரஸ் மரச்சின்னத்தில் இறங்கியது என்ற விஷயம்தான் அன்று போராளிகளுக்கு மத்தியில் ஒரு உத்வேகத்தை கொடுத்தது, உற்சாகத்தை கொடுத்தது. எங்களுக்கு எதிராக இருந்த இருவரை, ரெண்டு அணிகளை நாங்கள் ஒன்றை முழுமையாக எங்களோடு சங்கமிக்க வைத்து விட்டோம். முஸ்லிம் காங்கிரஸ் காரராக அவரை அப்படியே நாங்கள் அரவணைத்துக் கொண்டோம், சகோதரர் மௌலானா அவர்கள். நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியை நாங்கள் ஒரு நேச சக்தியாக இப்பொழுது மாற்றியிருக்கிறோம். இதன் மூலம் இந்த கட்சிக்கு கட்சியிலே இருந்து பதவி பெற்றுக்கொண்டு கட்சி மாறி கட்சிக்கு கருவறுக்க போன ரெண்டு பேரை நாங்கள் எங்களுடைய வியூகத்தின் மூலம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மூன்றாம் நான்காம் நிலைகளுக்கு தள்ளிவிடலாம், அதில் ஒருவரை அரசியல் சூனிய நிலைக்கு கொண்டு போய்விடலாம் குறைந்தபட்சம் என்கிற ஒரு நிலைமைக்காவது நாங்கள் வந்திருக்கிறோம். அல்லாஹ் நாடினால் ரெண்டு பேரையும் கூட செய்துவிடலாம். அதற்கான உழைப்பு எங்கள் மத்தியில் இருக்குமாக இருக்கிறது. ஆனால் தவிசாளருக்கு தவிசாளர் என்னோடு சேர்ந்து நல்லாட்சிக்கான மக்களமைப்போடு பேச்சுவார்த்தைகளை ஏற்பாடு செய்தவரும் தவிசாளர் தான். இதற்கு முன்பு இம்முறை அதிலே அவர் முன்னணியிலே இருந்து செயல்படவில்லை என்ற ஒரு பார்வை இருந்தார். நம்பிக்கை இருக்கிறது எங்களுடைய தவிசாளர் ஒரு பொழுதும் எனக்கு கிளியராக சொன்னார், நான் இந்த கட்சிக்கு ஒரு பொழுதும் மாறு செய்வதனாக இருக்க மாட்டேன் என்பதில் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். தவிசாளர் என்னிடத்திலே மிக உறுதியாக அந்த விஷயத்தை சொன்னார். அது எல்லோரும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஏன்னா தம்பி ராசிக் பேசுகிற போது அவர் வளமையான பாணி, எனவே அதனால தான் கஃபூர் பேச தடுத்தது. ஏன்னா ஒரு பசாது வரும் என்று தெரியும்.
மன்னிக்கணும் ராசி, என்றால் இது உங்களோட பேச்சில் அப்படிதான் இருக்கு. அது அதுக்காக அதெல்லாம் கபூர் பாஞ்சது வேற ஒன்றும் இல்லை, இந்த பசாது வரப்படாம் என்றதுக்காக அதில் ஒரு ஒரு பக்குவம் இல்லாமல் பேசுவீங்க என்றது அவருக்கு டாக்டர் வழங்கிட்டு கபூர். ஆனால் தடுத்து அதனால் மற்ற ஆட்கள் இங்கே ஆச்சரியப்பட்டது. நம்மளோட முன்னாள் தவிசாளர் நாசர் ஆ ஒன்று எழுப்பினார். இதெல்லாம் அவ்வளோ ஆத்திரப்பட வேண்டிய விஷயம் இல்லை. கட்சி மிக பலமான ஒரு கட்சி. ஏன்னா இன்றைக்கு ஒன்று ஒரு விஷயத்திலே நான் மிக தெளிவாக சொல்ல வேண்டும். சில விஷயங்களை நாங்கள் பகிரங்கமாக பேசி இது இப்படி அது நடக்கும் இது நடக்கும்னு சொல்லலாம். சில விஷயங்கள் ஹிக்மத்துக்காக நாங்கள் கொஞ்சம் அதை சொல்லாமல் தவிர்த்துக் கொள்வது என்பது. ஏன்னா இன்றைக்கு எல்லா இடத்துலையும் இது பிரச்சனை யாக மாறி இருக்கு. இங்க புதியவர்களை போட்டார்கள் என்ற பிரச்சனை, அம்பாறையில் பழையவர்களை போட்டார்கள் என்ற பிரச்சனை. இது என்னடா இது பிரச்சனை? எல்லாம் பிரச்சனை தான். புதியவரை போட்டாலும் பிரச்சனை, பழைய போட்டாலும் பிரச்சனைனா என்ன? ஏன்னா இன்றைக்கு என்னை பொறுத்த மட்டும் ஏறாவூரை விடவும் ஓட்டமாவடி வாழைச்சேனை கொஞ்சம் ஆதங்கப்பட்டிருந்தால் நான் அதை நியாயம் என்று கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர்களை உற்சாகப்படுத்துவது, இன்று வந்திருக்கிற ஓட்டமாவடி வாழைச்சேனையிலிருந்து வந்திருக்கிற கட்சி போராளிகள் உங்கள் கைகளிலே தான் முஸ்லிம் காங்கிரசுடைய வெற்றி இருக்கிறது. என்றால் என்கிற வெற்றி வெறும் ஆசனத்தினால் வருவதல்ல, எதிரிகளை தோற்கடிக்க வேண்டும், முறியடிக்க வேண்டும், அல்லது அவர்களை மூக்குடைப்பட வைக்க வேண்டும் என்ற அந்த முயற்சியை, ஆனால் அந்த உற்சாகத்தை தருவதற்குத்தான் இந்த வியூகத்தை நாங்கள் வகுத்திருக்கிறோம். இந்த தேசிய பட்டியல் ஆசனம் என்கிற விஷயம், அதனுடைய உரித்தாரி என்கிற விஷயம் நிச்சயமாக சரியான கட்டத்தில் சரியான தீர்மானங்களுக்கு வருவோம் நாங்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதை நாங்கள் இன்று கதைக்கிற போது பல இடங்களிலே பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய விஷயமாக மாறிவிடுகிறது என்பதை மிக பக்குவமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தவிசாளருடைய பெயர் ஐக்கிய தேசிய கட்சியில் பட்டியலில் இல்லாதது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதே போல பொதுச் செயலாளருடைய பெயரை போட்டதையும் பிரச்சனையாக்கி இருக்கிறார்கள். கிடைப்பது சம்பந்தமாக ஏன்னா அப்படியான ஒரு ஒரு விதமான போட்டி பொறாமையோடு தான் எங்களுடைய அரசியல் ஒரு கட்டுக்கோப்பு இல்லாமல் போய்கொண்டிருக்கு. ஏன்னா உண்மை யதார்த்தத்தை சொல்கிறேன். கட்சியை வெல்ல வைப்பதற்கு வேட்பாளர்கள் இந்த முறை வேட்பாளர்கள் உழைப்பதை விடவும் கட்சி உழைக்கும், கட்சி அதற்கான அத்தனை பொறுப்புகளையும் எடுக்கும் என்ற ஒரு நிலையில்தான் இந்த தேர்தலை நாங்கள் நடத்த வேண்டும். அதை தவிசாளரும் பிரதி தவிசாளரும் இணைந்து செய்ய வேண்டும். இந்த மண்ணிலே எந்த மாற்றம், எந்த கடந்த கால கசப்புணர்வுகளை எல்லாம் தூக்கெறிந்து விட்டு இந்த போராளிகளுக்கு புத்தூக்கம் கொடுக்க வேண்டும். இந்த விஷயங்களை முழுமையாக குழி தோண்டி புதைத்து விட்டு இந்த வெற்றி அடைவது, எதிரிகளை ஒழிப்பது என்றால் ரெண்டு எதிர்பாசனைக்காரர்களை எங்களுக்குள்ளே நாங்கள் எடுத்துக்கொண்டோம். ஒருவரை முழுமையாக சங்கமிக்க வைத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அசாதாத் எங்களோட அலிசாஹிர் மௌலானா எங்களோட வந்தது குறிப்பான விஷயம். தவிசாளர் ஆரம்பத்திலே ஆர்வமாக விரும்பின விஷயம் இதைத்தான் அவரிடத்திலே நான் சொன்னேன். தனிப்பட்ட முறையிலே இந்த தேர்தலில் போட்டியிடுவது சம்பந்தமாக நான் எவ்வளவு வினயமாக, எவ்வளவு இறுக்கமாக, உருக்கமாக சகோதரர் அலிசாரி மௌலானோட விஷயங்களை பேசினேன் என்பது அவர் சாட்சி. இந்த பின்னணியிலே என்ன உங்களுக்கு என்ன நீங்க ஒரு இந்த இந்த கட்டத்திலே உங்களுக்கு முஸ்லிம் காங்கிரஸ்காரர்களுடைய முழுமையான அங்கீகாரம் என்பது இந்த கட்சியின் மிக முக்கியமான எங்களுடைய தவிசாளரை அரவணைப்பதில் தங்கியிருக்கிறது. அவர் உங்களுடைய கட்சிக்கு கொண்டு வருவதற்காக அந்த முயற்சியில் முழு முயற்சியோடு ஈடுபட்டார். எனவே ஆனால் நான் மௌலானா முஸ்லிம் காங்கிரஸ் இணைகிறார் இணைகிறார் என்ற விஷயம் எனக்கு எப்பவுமே மிக ராகத்தான விஷயம். என்ன அவருக்குள்ள ஒரு போட்டி பொறாமை இல்லாமல் எங்களுக்கு எலெக்ஷனை சும்மா செஞ்சுட்டு போகலாம், ஊட்டப்படுத்திட்டு எலெக்ஷன் செய்யலாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு நிலவரம் வர வேண்டும் என்பதை நாங்கள் எல்லோரும் ஆசைப்படுறோம். அதே நேரம் ஆக முக்கியமான விஷயம், இந்த காத்தான்குடியை பொறுத்த மட்டிலே ஒரு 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 சவாலை ரெண்டு அணியும் சேர்ந்து ஒழுங்காக இயங்குமாக இருந்தார். ஓட்டமாவடி வாழைச்சேனையில் இந்த அங்கதான் வாக்கு வங்கி கூட இருக்கிற இடம், முஸ்லிம் காங்கிரஸ் போராளியோட வேகமும் கூட இருக்கிற இடம். சரியான வேகம் வந்தா ஓட்டமாவடி வாழைச்சேனை வித்தியாசமாக இருக்கு. அந்த வேகத்தை கொண்டு வர்றது மாத்திரம்தான் இந்த வாஸ்லின் அப்படித்தானே? அந்த வேகத்தை கொண்டு வர உங்களை கையிலாம போயிருக்கி
எங்க இப்படியே சொல்லி சொல்லி இப்போ கடைசியில் அடிச்சு அடிச்சு வெட்டுவான் அந்த ஆக ஆக ஒரு அஞ்சூறு அறுநூறு மிஞ்சுவாங்க.
அது நடக்காது, நீங்க பயப்படணும்.
இப்படியே சொல்லி சொல்லி போட்டு போகிற அடுத்த தண்ணி தான் நடக்குது. வேற என்ன நடக்குது?
ஆனா கல்குடா
கல்குடாக்கு என்ன சார் நடக்குது? ஒன்றும் நடக்கல. நாங்கள் அடி வாங்குறாங்க கடைசியில் மிஞ்சி எல்லாரும் சொல்லி போட்டு போவாங்க.
கல்குடா என்ன தண்டை முஸ்லிம் காங்கிரஸ் இப்படிதான்.
காலாண்டு காலமா ஏமாத்தப்பட்டு கொண்டே வருது சார். இதான் அங்க பேசுற கருத்துக்கள் ரெண்டு பேரும் தலை ஊருக்கெல்லாம் வரைக்கும்.
இல்லை, நாங்கள் அதை நாங்கள் கதைப்போம், அதை நாங்கள் கதைப்போம். இப்போ இந்த விஷயத்துக்கு முடிப்போம். ஏன்னா நீங்கள் ஒன்றை யோசிக்க தேவையில்லை. தலைமை இந்த விஷயங்களை முழுமையாக ஜீரணித்திருக்கிறது, ஒன்றையும் பயப்பட தேவை. ஆனால் மிக தெளிவாக இந்த விஷயத்தை நாங்கள் கையாள வேண்டும், இதை வெற்றி கொள்ள வேண்டும். நாங்கள் தோல்வி மனப்பான்மையிலிருந்து மீண்டு வந்திருக்கிறோம் என்பது மிகப்பெரிய நிம்மதி. ஏன்னா முழு நாட்டிலும் இருக்கிற முஸ்லிம் காங்கிரஸ்காரர் எல்லோரும் பயந்தார்கள். முழு நாட்டில் உள்ள முஸ்லிம் காங்கிரஸ்காரர் மட்டக்களப்பை பற்றி ஒரு, ஒரு பயம், சந்தேகம். என்ன ஒரு சீஃப் மினிஸ்டர் பதவியை முடிச்சுக்கோம் தான். இது எங்கேயாவது நினைச்சு பார்த்து நடக்கும்ன்ற விஷயமா அது அங்க நடந்திருக்கு. ஏன்னா சில நேரம் அப்படியான விஷயங்கள் நடக்கிறது. நடந்து அந்த விஷயங்கள் இன்று இந்த கட்சியை நாங்கள், ஏன்னா இதுல பெரிய, மிகப்பெரிய பங்கு இருக்கு முதலமைச்சர். ஏன்னா முஸ்லிம் காங்கிரசுடைய மானம் மரியாதை என்பது இந்த தேர்தலில் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அடுத்தபடியாக வாக்கெடுக்க வேண்டும். அதான் எங்களுக்குரிய சவால். அதை சாதிக்கிற விஷயம் என்பது அதற்கு முழுமூச்சான உழைப்பு தேவை. எனவே அந்த உழைப்பிலே எல்லோரும் திடசங்கத்தோடு ஈடுபடுவோம். யாருக்கும் எந்த அநியாயமும் வராத ஒரு அழகான தேர்தலுக்கு பிந்திய யுகம் அமையும் என்பதை மிக உறுதியாக சொன்னவனாக உங்கள் மத்தியில் இருந்து பணிவன்போடு விடைபெற்றுக் கொள்கிறேன்.
அவர் கொழும்பிலே இருந்து வருவதாக சொல்லியிருந்தார். இருந்தாலும் இன்று காலை பத்து மணி வரை அவர்கள் வந்து புறப்படவில்லை. எனவே இந்த கூட்டத்தை மதித்து தவிசாளர் அவர்கள் இங்கே வந்தமைக்காக அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கட்சியில சேர்ற மாதிரி கை பிடிச்சிருக்கிற மாதிரி கை பிடிச்சிருக்கிற மாதிரி.
பழைய கூட்டம்.
ஃபிளாஷ் போட்டு தானே.